ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பட்டாணி பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக ப பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெண்டு ரெண்டும் சேர்ந்து அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகா, லெமன், நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயம். இதில் பாருங்கள் கருவேப்பிலை, மல்லி, இதெல்லாமே ஆஞ்சி உள்ள ஒரு இதில் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பட்டாணி பிரியாணி தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னு பாருங்கள். பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். டீப் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். வேக வச்சு எடுத்து டீப் டீப் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், காலைல உருளைக்கிழங்கு எவ்வளோ சூப்பராக ஃப்ரை பண்ணியிருக்கேன். சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா த தயிர் சாதம், ரச சாதம், பருப்பு சாதத்துக்கெல்லாம் செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேக வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சுட்டு இந்த ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதில் ஃப்ரை பண்ணால் செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் காலையில் சாப்பாட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒயிட் ரைஸ், ரசம், நான் சொன்னேன் இல்லைங்களா உருளைக்கிழங்கு ஃப்ரை, இதெல்லாம் நேற்று வச்ச பேலன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன கொசுருங்க. மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு. அதனால தான் இன்றைக்கி ரசமும் பொட்டேட்டோ மட்டும்தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். White rice. Video பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாமா என்ன சாப்பிட்றீங்களா?
ம்.
நல்லா இருக்கா?
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? கொஞ்சம் இங்கே பாருங்க. நீயும் நல்லா தான் மாமா இருக்க. எல்லாம் கிளம்பி ரெடியாக உட்காந்துட்டு இருக்கிறியா?
ம்.
சாப்பிடு சாப்பிடு. க்யூட்டாக இருக்க மாமா.
ம்.
ஆமாம், உண்மையிலுமே தான். சாப்பிட்டுட்டே இல்லையா?
சாப்பிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பட்டாணி பிரியாணி. இன்றைக்கி என்ன சமைக்கிறதுனே எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால இன்றைக்கி பட்டாணி பிரியாணி தான் செய்யலான்ட்டு செஞ்சிட்ருக்கேன். யாருக்கெல்லாம் பிரியாணி பிடிக்கும்? பிரியாணி என்னென்ன எந்த பிரியாணியில் பார்த்தீங்கன்னா எதை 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 வேணாலும் போட்டு நம்ம பிரியாணி செய்யலாம். ஒன்றா மஷ்ரூம் போட்டு செய்யலாம், ஒன்று சிக்கன் போடலாம், குஸ்கா செய்யலாம், ஒய் தேங்காய் பால் பிரியாணி செய்யலாம், பட்டாணி பிரியாணி செய்யலாம், வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம். இந்த மாதிரி நிறையா பிரியாணி ஐட்டங்கள் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து பட்டாணி பிரியாணி செய்கிறேன்.
பட்டாணி பிரியாணி யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பட்டாணி பிரியாணி யாருக்கு பிடிக்கும்? பட்டாணி பிரியாணி எப்படி செய்வீங்க நீங்கள் அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் வாங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இன்னைக்கு என்ன சமையல் மாமா நம்ம வீட்டில்?
பிரியாணி.
பிரியாணியா? உங்களுக்கு ரொம்ப பிரியாணி பிடிக்குமா?
ம்.
வீடியோக்குள்ள வந்து பேசுங்க. பிரியாணி பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
எவ்வளோ பிடிக்கும்?
நிறையா பிடிக்கும்.
நிறையா பிடிக்குமா? சரி மாமா, இன்னைக்கு நம்ம பிரியாணி செய்யலாமா? மாமா இன்னைக்கு நம்ம பிரியாணி செய்யலாமா?
ம்.
உங்களுக்கு பிரியாணி எவ்வளோ பிடிக்கும்?
நிறையா பிடிக்கும்.
வெஜிடபிள் பிரியாணி பிடிக்குமா? நான் சிக்கன் பிரியாணி பிடிக்குமா? மட்டன் பிரியாணி பிடிக்குமா?
மூணு பிரியாணியுமே பிடிக்கும்.
மூணுமே பிடிக்குமா?
ம்.
நான் செஞ்சா பிடிக்குமா மாமா?
ஆமாம், கடையில் நிறைய கடையில் சாப்பிட்டா பிடிக்காது, நீ செஞ்சால் தான் பிடிக்கும்.
எவ்வளோ? ஆ ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் அவர் சொல்கிறாரு, நான் குக்கிங் பண்ணாதான் பிடிக்குமா பிரியாணி. அதே மாதிரி தான் எங்கள் சன்னும் சொல்வார், பெரிய சன்னும் சொல்வார், அம்மா கடையில் சாப்பிட்றத விட நீங்கள் செய்யுங்க அப்போ தான் நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்வார். திருப்தியாக சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு சிம்பிளாக ஒரு பட்டாணி பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் செய்ய போகிறேன்.
காய்ச்சல் அடிக்குது, சுடுதண்ணி கொஞ்சம் கொடுங்க.
ஃபீவரா மாமா? எங்கே ஃபீவர்? ஹாட் வாட்டர் வச்சு தரேன்.
ம்.
ஓகே. எங்கள் வீட்டில் லைட்டாக ஃபீவர் வர மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது கிளைமேட் மாறுதில்ல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அவருக்கு லைட்டாக கோல்டு, அதனால் ஃபீவராக இருக்குது. டேப்லெட் போட்டதுனால கொஞ்சம் ஹாட் வாட்டர் கேட்குறாரு. இப்போ இந்த இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எப்பவும் இல்லாத அளவுக்கு ஒரு ரொம்ப பனி ஓவர் ஃப்ரெண்ட்ஸ், ஓவரான பனி. நான் உங்களுக்கு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தாளிச்சிட்டு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்து பிரியாணி ஆன பின்னாடி உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா லென்த்தாக வீடியோ பா போட்டால் போ பார்க்குறதில்ல. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் வீடியோ தான் பார்க்குறாங்க. அதனால் இதெல்லாம் இதை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொருள் வச்சு தான் இன்றைக்கி நான் பிரியாணி செய்ய போகிறேன். தாளித்து எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபினிஷிங்கில் காட்டுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறது நல்ல விதமாக பண்ணுங்கள். எப்படி எப்படி சொல்கிறது, நான் எ எங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, உங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, எல்லாம் நீட்டான கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. உங்களுக்கு பிரியாணி செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எண்ணெய் நிறைய ஊற்றிருக்கேன். ஏன்னா பிரியாணி கொஞ்சம் ஒட்டாமல் வந்தால் நல்லாயிருக்கும். எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றி சமைச்சா தான் எனக்கு எப்போவுமே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஹாட் வாட்டர் வேணுமா மாமா? இப்போது ஹாட் வாட்டர் இப்போ வேணுமா?
இந்தா.
சாக்லேட்டா? எனக்கு ஃபைவ் ஸ்டார் தான் வேணும்.
வாங்கிக்கோங்க.
இப்போ வேணுமா ஹாட் வாட்டர்? ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாமே வணக்கியாச்சு. நல்லா கிரேவியாக கிரேவி ஆகிற அளவுக்கு பண்ணிட்டேன். நான் அதுக்குள்ளே மசாலா ஆட் பண்ணணும். Chilli powder, next biryani powder, இது ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் அதிகமாக ஆட் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நான் அரைச்சி தான் போடுவேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா தாளிச்சு விட்டாச்சு. எப்படி எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், பிரிஞ்சு அழகா பட்டாணி எல்லாம் மிதங்குது. இது ரெண்டரை டம்ளர் த அரிசிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இது வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுதான் பட்டாணி பிரியாணி. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான்வெஜ் பிரியாணி தோற்று போயிடும் அந்த அளவுக்கு செமையாக வாசமாக மணமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.